வாங்க, நம்ம இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப போ- மழை வந்து போதுராக ஆகிட்டு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் வெட்டி க்ளீன் பண்ணலாம். இந்த செடியெல்லாம் நிறைய வளர்ந்துட்டு இருக்குது. தண்ணி இல்லைன்னா நிறைய வளர்ந்துட்டு. இதெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக வளர்ந்துட்டு பாருங்க. ஆ ம் இதெல்லாம் தண்ணி இல்லைன்னா கூட எவ்வளோ பெருசு பெருசாக வளர்ந்தது. இந்த மழைக்கு எவ்வளோ பெருசாக வந்துட்டுக்குது. இதெல்லாம் ஏதோ பூச்செடி, ஆனால் பூ மட்டும் சூப்பராக இருக்குது. இது சாமிக்கெல்லாம் வைக்கிறாங்க இது. ஆனால் தலையில் மட்டும் வைக்க மாட்டாங்க. இந்த ஸ்மெல்லு நல்ல ஸ்மெல்லு இல்லை, பார்க்கறதுக்கு மட்டும் அழகாக அழகாக இருக்கும் செடி. ஆனால் தலையெல்லாம் வைக்க மாட்டாங்க செடி வந்து. நம்ம சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும் செடியெல்லாம். அது எல்லாம் வெட்டி ஒரே போதாராக ஆகிட்டு இருக்குது. எப்படி எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போடலாம். நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் வரவே மாட்டேங்குது வெயிலுக்கு. வெயில் பட்டால் தான் செடி நல்லா வரும். இதான் எல்லாம் வெயிலும் இந்த செடிக்கே படுது. எங்கே அந்த நம்ம செடிக்கு வர்றது? எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போடலாம் அந்த பக்கம்.
இந்த அலரி செடியெல்லாம் இப்படி இழுத்து கட்டணும்.
அதெல்லாம் கிழக்குது, வெட்டிடலாம். அது கிழக்கு சளியில் வெட்டிடலாம். கொம்னு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
வேணாம் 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 வேணாம், அப்படியே இழுத்து மேலே கட்டிடலாம்.
எப்படி மழைக்கே இப்படி இப்படி வந்துட்டுக்குது.
ம்
பாவக்காய் செடி இருக்குதுங்க, வளரவே வளரவே இல்லை.
அதை பார்த்து வெட்டணும்.
வெயிலே இல்லை, அது எங்கேருந்து வளரும்? வெயில் பட்டால் தானே செடிங்களுக்கெல்லாம். எவ்வளோ வெயில் படுதோ, காற்று வெயில் ஃப்ரீயாக இருக்குதோ, செடிங்கெல்லாம் நல்லா ஃப்ரீயாக வருது. இது வெட்டிட்டுங்கள அடுத்த முறை பா நல்லா இருக்கும். அப்படி ஃப்ரீயாக எத்தனை முறை வெட்டுறது? இது வந்துனே இருக்குது, வந்துனே இருக்குது. திரும்ப வெட்டினே இருக்க வேண்டியதுதான் நம்ம. இந்த செடியோட பூ இதுதான். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு. பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்குது. ஆனால் இது தலையெல்லாம் வைக்க மாட்டாங்க, சாமி வைக்கிறாங்க. ஆனால் அது சாமி வச்சா நல்லா இருக்குது. எல்லாம் கோயில்லையும் எல்லாத்துலேயும் வாங்கிக்கிறாங்க அது. ஆனால் தலையில் யாரும் தலையில் சில பேர் வைக்கிறாங்க. ஆனால் வாசனைலாம் எதுவும் இல்லை. அது சில பேர் சொல்கிறாங்க ஸ்மெல்லெல்லாம் படக்கூடாது, ஏதோ ஒரு மாதிரியாக வருது ஸ்மெல்லு, நல்லா இல்லை.
பார்த்து பாவக்காய் செடியெல்லாம் இருக்குது, வெட்டிட்டு போகிறீங்க.
பாவக்காய் செடி இது எங்கே தண்ணி இல்லாமல் வரவே மாட்டேங்குது பாரு. அது மட்டும் வளரவே மாட்டேங்குது.
நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம பூ அறுக்கிறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ம் போகிறதுக்கு வர்றதுக்கு இடைஞ்சலாக இருக்குது ரொம்ப.
இப்போ தான் இடம் கொஞ்சம் நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
செடியெல்லாம் நல்லா வரும். வெயில்
ம்
அப்படியே அப்படியே மறைச்சிக்குது எல்லாம்.
அங்கே இருக்கட்டும், வந்துடுங்க, இங்கேயே வெட்டுங்க. நம்ம இடத்துல இவ்வளோ புதரா இந்த செடி முளைஞ்சுன்னுக்குது.
மழை வர்ற மாதிரி இருக்கு இன்னைக்கு. வானம் மூடி நிற்குது.
ம் கிளைமேட்
மழை வரும், கண்டிப்பாக வரும். இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மழை மழை வரப்போகுது. இன்னும் இது
போதும் வாங்க.
இன்னும் கொஞ்சம் வெட்டிடலாம் இந்த பக்கம். அங்கே இன்னொரு மட்டம் வந்துக்குது. மட்டம் தான் நோண்டி அது எப்படி போட்டுடலாம். அந்த செடி எல்லாம் வெட்டி வேலி மாதிரி போட்டுடணும்.
இந்த மட்டையும் எடுத்துடலாம். மட்டை தென்னை மரத்துலேருந்து அப்படியே உழுந்துக்குது.
ம்
காற்று அடிக்கிறதெல்லாம் உழுந்துது அப்படியே. மட்டையெல்லாம் ஆயிடுச்சு, எல்லாம் வெட்டியாச்சு. காற்று அடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. இதெல்லாம் புரியுது.
இந்த செடி எத்தனை வந்து இங்கே நட்டு வைக்கலான்னு வந்தோம். எல்லாம் கத்தி எத்தனை மண்டெல்லாம் வெட்டிட்டிங்களா? எல்லாம் வெட்டியாச்சா?
ம்
சரி. இப்போ இந்த இது வந்து கல்யாணத்தில் கொடுத்தாங்க இந்த செடி. மஞ்சள் கலரில் பூ பூக்கும். இதோ பாருங்க, எனக்கு தெரியல, ஆனால் கொத்து கொத்தா பூக்குன்னு சொன்னாங்களா, சரி அதான் எடுத்துட்டு வந்தேன் நட்டு வைக்கலான்னுட்டு. எங்கே நடுறது இப்போ பார்க்கலாம். எவ்வளோதான் நம்ம சுத்தம் பண்ணாலும் ரொம்ப பொதாரா இருக்குதுங்க. இங்கே தான் நட்டு வைக்கலான்னுட்டு. சரி, இங்கே கெடப்பார் போட்டு கொஞ்சம் தோண்டிட்டு நட்டு வைக்கலாம். யாரு பண்ணி கொசெல்லாம் நிறையா இருக்குது. மண்ணு வந்து நல்லா இருக்குது இங்க. போதுமா? பாருங்க. ம்
இன்னும் கொத்து, நடுவில் கொத்து, நடுவில் கொத்து.
கெட்டியாக இருக்குது. அடி அடியில் அடியில் கெட்டியாக இருக்குதுங்க. ஒன்று அவ்வளோதான் போதும். பள்ளம் இது சரியாக போயிடும். ரொம்ப ஆழமாக தோண்டியாச்சு. இதில் செடி வச்சிடலாம். அப்படி இது பிரிக்கட்டுமாங்க?
ம் பிரிச்சுட்டு வை.
அப்படியே வச்சுட்டுமா?
ம்
வேரெல்லாம் நல்லா இருக்குது. அடியில் வரைக்கும் போயிருக்கு. வேரெல்லாம் நல்லா இருக்குது, வந்துடும். இப்போ நம்ம தண்ணி விடலாம். ம் தண்ணி விடலாம். போகலாம். கொய்யாக்கா இருக்கிறீங்களாங்க? ஆ, அப்படியே கீழே இழுத்துக்கோங்க மண்டை. இரு நான் இழுக்கிறேன். கை பிடிச்சிக்கோங்க, மண்டை பிடிச்சிக்கோங்க. மேலே ரெண்டு கொய்யாக்காய் இருக்குதா? ஆ, நல்லா வள இழுத்து விடுங்க செடியை. கலராக இருக்குதுங்களாங்க? காயா காயா அது? ஆனால் பார்க்கறதுக்கு வெள்ளையாக இருக்குதே. ம் கொடுங்க. ஆமாம், கொஞ்சம் காயாக தான் தெரியுது. சரி விட்டுருங்க. மேலே எதுனா இருக்குதா பாருங்க. இங்கேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியல. மரம் மட்டும் இருக்குது, ஆனால் காய் வந்து சரியாக தெரியல. அப்படி வளைச்சி விட்டுட்டா கூட நம்ம அறுத்துக்கலாம். முருங்கைக்கால்லாம் இருக்குது. இந்த பாருங்க, எத்தின்னு இருக்கு முருங்கைக்காய். தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இருக்கிறோம். தண்ணி விட்டே ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க. மழை வந்ததே சரியாக போயிடுச்சு. நம்ம இப்போ நட்டு வச்சுமே அந்த செடி கொடுங்க ஃபஸ்ட்டு. ஒரே கொசு தொல்லையாக இருக்குதுங்க. என் கை பாருங்க, இங்கே எப்படி கச்சி வச்சுட்டுக்குது, கொசு கடிச்சு வச்சுட்டுக்குது பாருங்க. பார்த்து போங்க, ரோஜா முள்ளெல்லாம் இருக்குது. நம்ம நட்டு வச்ச செடிக்கு விடலாம். மஞ்சள் கலர் நல்லா வந்துருங்க செடி. இதை பாருங்க, போதுங்க. ஃபுல்லாக கொட்டை மாதிரி விட்டுட்டாங்க. பப்பாயா செடி, ஒரு ரோஜா பூத்து இருக்குது உங்க பின்னாடி. நாளைக்கா நாளைக்கு அறுத்துக்கலாம்.
முருங்கைக்காய் நிறையா இருக்குது, இப்போ அறுக்கலாமா வேணாமாங்க?
வேணாம், முத்து போய்
முத்திட்டுக்குதா? நம்ம வரவே இல்லை, நான் வரதே இல்லை.
யார் கொடுத்தாலும் வேணாம் வேணாம்.
ரெண்டு வேணான்றாங்களா? கொடுத்தா வாங்கிக்குவாங்க. கொசு கடிக்குது பாருங்க. இந்த கொசு தொல்லை சாயந்தரானா ஒரே தொல்லையாக இருக்குது. எப்படி கடிச்சு வச்சுட்டுக்குதுங்க பாருங்க. அப்படியே ஊதிட்டு இருக்கு, ஒரே நமிக்குது. அப்படியே கீழே போட்டிங்களா? டிசம்பர் செடி இதெல்லாம். ஆனால் செடி மட்டும் வளரும், பூ பூக்காது. நிழல்லாம் இருக்குதா, பூ வரவே வராது. நல்லா கையெல்லாம் கழுவிக்கோங்க, கொசு கடிக்குது. அவ்வளோ தூரத்துக்கு கடிக்கிறீங்களா? இன்னும் கிட்ட இழுத்துக்கோங்க பைப்பை. ம், இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம தோட்டத்துக்கெல்லாம் தட்டி விட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.